அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளை கடந்த 2024ஆம் ஆண்டு Plant a Tree and Pick Your School Bag என்ற திட்டத்தின் மூலம் பெற்றோர் ஆதரவின்றி 10/12ஆம் வகுப்பு படிக்கும் 200 மாணாக்கர்களுக்கு தரமான ஸ்கூல் பேக் வழங்கியது. இந்த திட்டம் முனைவர் திரு இறையன்பு IAS அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. பயனடைந்த மாணாக்கர்களை கொண்டு 200 மரக்கன்றுகள் பள்ளி வளாகத்தில் நடப்பட்டு அவைகள் முறையாக பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த திட்டத்தின் முக்கியமான அம்சம் தமிழகத்தின் உள் மாவட்டங்களான ராமநாதபுரம், திருவாரூர், கரூர், அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், கோவை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட 15 மாவட்ட பள்ளி மாணாக்கர்கள் பயனடைந்துள்ளனர். மேலும் 10/12ஆம் வகுப்பு படிக்கும் 1500 மாணவர்களுக்கு 3000 நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
அரசு மேல்நிலைப்பள்ளி செட்டிக்குளம் கற்பக விருட்சம் அறக்கட்டளையிலிருந்து வந்து ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புக்குகள் கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
பெரும் வரவேற்பை பெற்ற 3 லட்சம் மதிப்பிலான இந்த திட்டத்திற்கு நிதி உதவி செய்த நன்கொடையாளர்கள், தன்னார்வலர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணாக்கர்கள் அனைவருக்கும் எங்களுடைய கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறோம். அறம் செய்ய பழகு.